தற்போது தமிழ்நாடுடைய முதலமைச்சர் oraniyil tamilnadu என்கின்ற ஒரு திட்டத்தை நடைமுறைக்கு படுத்தியிருக்கிறார். இந்த திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரையும் சந்திப்பது. குறிப்பாக வந்து திமுக தொழில்நுட்பத்தை சேர்ந்த அணிக்காரர்கள், பூத்து டிஜிட்டல் ஏஜெண்ட், அவங்க மகளிர் அணியினர், கிளை செயலாளர், அப்புறம் தகவல் தொழில்நுட்ப அணியை சேர்ந்த இவங்க 4 பேரும் போகிறாங்க ஒரு குடும்பத்துக்கு. ஒரு குடும்பத்தில் போய் அவங்க கேட்குறது, இந்த 4 ஆண்டில் நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தில் நீங்கள் எந்தெந்த திட்டத்தில் பயனடைஞ்சிருக்கீங்க, அந்த திட்டம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குதா, என்ன திட்டம் உங்களுக்கு வந்து சரியாக சேரலை, இந்த திட்டத்தினால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ மேம்பாடு கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கட்சியில் நீங்கள் உறுப்பினராக சேர விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க குறைகள் சொன்னாலும் அதில் ஏற்றுக்கிறாங்க, வந்து சரியாக சேரலைன்னு சொன்னாலும் ஏற்றுக்கிறாங்க. அதை சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிற திட்டம் பயன்படுது. இந்த உண்மையிலே இந்த திட்டம் திமுகவுடைய உறுப்பினர்கள் உண்மையிலே சேர விரும்புகிறாங்களா, திமுகவில் சேர விரும்புகிறாங்களா, மக்களுடைய மனநிலையை அறிவதற்கான ஒரு திட்டம் தான் oraniyil tamilnadu. அதில் வந்து நிறைய பேர் விரும்பி நாங்கள் சேர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு விதமான மக்கள் கணக்கெடுப்பு மாதிரி தான் தெரியுது. என்ன ஒன்று, நான் இந்த நேரத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு நன்றி சொல்ல விரும்புகிறேன். கட்சிக்காரங்களை கடுமையாக வேலை வாங்குகிற ஒரு திட்டம் தான் இந்த தமிழ்நாடு ஓரணிங்கிற திட்டம். இன்ன வரைக்கும் கிளைக்கழக செயலாளர், மாவட்ட பிரதிநிதி, ஒன்றிய செயலாளர் சரியாக வேலை செய்யாமல் சுற்றுறாங்க இல்லையா, அவங்கள பூரா பெண்ட் எடுக்கிற வேலை தான் இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. ஏன்னா காலையில் 8 மணிக்கு எழுந்தால் நீங்கள் ஒவ்வொரு கிராமமாக போகணும், ஒவ்வொரு வீடாக போகணும். அது என்னன்னா நீங்கள் இஷ்டத்துக்கு பொய் சொல்ல முடியாது, கூடாது. இப்போ ஒரு நம்பர் நான் வந்து திமுகவில் உறுப்பினர் சேர்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார்னா அவருடைய ஆதாரு, ஃபோன் நம்பரு, ஓட்டர் ஐடியை டிஜிட்டலில் ஏற்றணும். அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டு வந்த உடனே இந்த சம்மந்தப்பட்ட நபர் ஆமாம் நான் சம்மதம் அப்படின்னு ஓடிபி நம்பர் சொன்னால் தான் நம்பர் ஏறும். உதாரணமாக அதிமுககாரங்க இபிஎஸ் என்ன சொன்னார், ஏன் பின்னாடி 2 கோடி பேர் இருக்காங்கன்னாரு. ஓபிஎஸ் என்ன சொன்னார், ஏன் பின்னாடி 2 கோடி பேர் இருக்காங்க. ராமதாஸ் சொல்கிறாங்க, ஏன் பின்னாடி ஒரு 8 கோடி பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் சொல்கிற கணக்கெல்லாம் பார்த்தா தமிழ்நாடு மட்டுமே 100 கோடி மக்கள் தொகையாக இருக்குது. இந்த பொய் கணக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுறது, உண்மையான வாக்காளர்கள் திமுக வாக்காளர்கள் யார் அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கான ஒரு பணி இது. என்ன ஒன்று, தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்த இந்த 4 ஆண்டில் எந்தெந்த திட்டம் மக்களிடம் முழுமையாக சென்று சேர்ந்திருக்கிறது, எந்தெந்த விதத்தில் பயனாளிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிவதற்கான ஒரு நோக்கமாகவும் இது இருக்கும். உதாரணமாக வந்து இப்போ உங்களுக்கு வந்து தெரியும், மகளிர் உரிமை தொகை எந்தெந்த வீட்டில் கொடுக்கப்படாமல் இருக்குது, அதே மாதிரி புதுமை பெண் திட்டத்தில் பலன் பெற்றவங்க, நான் முதல்வன் திட்டத்தில் பலன் பெற்றவங்க, தமிழ் புதல்வன் திட்டத்தில் பலன் பெற்றவங்க, கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் பயன்பெற்றவங்க, அதுக்கடுத்து இலவச பேருந்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மகளிர் எவ்வளோ பணத்தை அவங்க மிச்சப்படுத்துகிறாங்க, அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ நிம்மதி கிடைச்சிருக்கு, அவங்களுடைய கணவனை சார்ந்து இல்லாமல் மகனை சார்ந்து இல்லாமல் வாழக்கூடிய வாய்ப்பு அது எப்படி ஏற்படுத்தியிருக்குங்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அப்புறம் முதியோர் ஓய்வூதியம், அதே மாதிரி குழந்தை பிறந்த பிறகு ஒரு கிட்டு கொடுப்பாங்க. நம்முடைய கிராமப்புறங்களில் பிரசவத்துக்கு பின்பு பெண்கள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்க, உடல் ரீதியாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சத்தான பொருட்கள் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தான் கொண்டு வந்தார். அந்த திட்டமும் அந்த மகளிருக்கு போய் சேருதா அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்று, இப்போ காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டத்தில் எவ்வளோ பேருக்கு உணவுகள் தரமாக இருக்கா, அதன் மூலமாக நாங்கள் கட்டாயப்படுத்தி உங்களை கட்சியில் சேர்க்க விரும்பலை. நீங்கள் இந்த திட்டத்தால் பலன் அடைஞ்சிருக்கிறோம், அதனால் நாங்கள் நன்றி கடனாக இந்த கட்சியில் உறுப்பினராக சேர விரும்புகிறோம்ங்கிற நோக்கத்தை தான் நாங்கள் பெற விரும்புகிறோம். யாரோ கட்டாயப்படுத்தியோ காசு கொடுத்தோ இல்லை நீங்கள் திமுகவில் சேர்ந்து தான் ஆகணுங்கிற கட்டாயம்லாம் இல்லை. ஒன்று, மக்கள் நலத்திட்டங்கள் எந்த அளவுக்கு போய் சென்று இருக்கிறது, கட்சியில் புதிதாக சேர விரும்புகிறவர்கள் யார், உண்மையிலேயே கட்சிக்காரங்களாக இருக்கிறதுங்கிற நடுநிலை வாக்காளருடைய மனநிலை என்ன என்று அறிவதற்கான ஒரு திட்டம் தான் ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது. இந்த கட்சி மேலே, திமுக ஆட்சி மேலே, குறிப்பாக ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதன் மீது, இந்த 4 ஆண்டுகால ஆட்சியின் மீது மக்கள் வைத்திருக்கிற மனநிலை என்ன என்பதை அறிவதற்கான ஒரு திட்டம்தான் oraniyil tamilnadu என்பது.